எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
யாருக்கு போட்டி? திமுக நமக்கு எதிரி. நமக்கு திமுக தான் போட்டி இல்லையா? சரி, திமுக யாரு வேட்பாளர்? திமுக வேட்பாளர் யாரு? நம்ம கட்சியிலிருந்து துரோகம் பண்ணிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கின இயக்கம், அற்புதமான இயக்கம் அண்ணா திமுக. அம்மா வளர்த்த இயக்கம். இந்த கட்சிக்கு தலைவருக்கும் அம்மாவுக்கும் அம்மா அவர்களால் மேயராக, ஒரு மண்டல தலைவராக, தேவண்ண மேயரா இருக்கும்போது மண்டல தலைவராக இருந்தார். அதுக்கு முன்னாடி கவுன்சிலரா இருந்தார். மேயரா அம்மா அவர்கள் வாய்ப்பு கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. எல்லாம் போராடி ஜெயிக்க வச்சாங்க. எல்லாம் அனுபவிச்சுட்டு மாவட்ட செயலாளர் இருந்தார். அனுபவிச்சுட்டு திமுக பண்ணிட்டார். நம்ம தொண்டர் விட்டுருவாங்களா? பிறகு எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் தெய்வமா இருக்காங்க, மன்னிப்பாங்களா? இப்படி துரோகம் செய்யக்கூடிய ஒரு வேட்பாளர் திமுக. இன்னொன்னு பாருங்க, பல்லடம் தொகுதி, கோயம்புத்தூர் தொகுதி இருக்கு. பல்லடம், சூலூர், சிங்கநல்லூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு தெற்கு 6 தொகுதியில திமுக கஷ்டப்பட்ட ஒரு ஆள் கூட இல்ல. திமுக ஆளே இல்ல போல இருக்குது. இங்கிருந்து ஓடி போனது வேட்பாளர் இருக்காங்க திமுக. ஆகவே இன்றைக்கு திமுக அண்ணா போட்டியா இருந்தாலும் கூட இன்னைக்கு திமுக அந்த வேட்பாளருக்கு வேலை செய்ய தயாரா இல்ல, போட்டிக்கு இல்லை. இன்னொரு வேட்பாளர் யாரு? பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை. அவர் எங்க வந்திருக்காரு? அவரு கரூர்ல சட்டமன்றத்துக்கு போட்டி போட்டார். இப்ப பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பை இழந்தார். இன்னைக்கு கரூர்ல நிக்காம கோயம்புத்தூருக்கு வந்து நிற்கிறார். சரி, இது யாரு? நம்முடைய மண்ணின் மைந்தன். சரி, அவர் கரூர்ல வந்து வைக்கிறார். சரி, அது அவர் விருப்பம் நிக்கிட்டு. பாரதிய ஜனதா கட்சி எப்படி நமக்கு போட்டியாக வர முடியும்? ஒரு 3.5% 4% வாக்கு வங்கி இருக்குது. 3% 4% ஓட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ட்விட்டர்ல பேஸ்புக்ல பேட்டி கொடுத்து அப்படியே அதுல மட்டும்தான் அரசியல் பண்றாரு. களத்துக்கு நம்ம அரசியல் பண்ற கேள்வி. ட்விட்டர்ல பேஸ்புக்ல அரசியல் பண்ணி ஓட்டு வாங்க முடியுமா? சரி சரி, அதுல வந்து இன்னொரு 6% ஓட்டு வாங்கிறாங்க பொதுவான ஓட்டெல்லாம். சரி, 10% வாங்கிட்டார். ஆனா 15% ஓட்டு வாங்கிட்டு ஜெயிக்க முடியுமா? இப்படி ஜெயிக்க முடியும்? திமுக அண்ணா திமுக பெரிய கட்சி. இதுல அண்ணா திமுக நம்பர் 1. எவ்வளவு பெரிய கட்சி? உலகத்திலே ஏழாவது கட்சி, இந்தியாவில் பெரிய கட்சி, Tamilnadu ட்டில் பெரிய கட்சி. அண்ணா திமுக திமுக பக்கத்துல வர முடியாது. கடந்த 33% ஓட்டு வாங்கியிருக்கிறோம்.
ஆனந்தன் எவ்வளவு வித்தியாசம் ஜெயிச்சாரு? 32,500 கிட்டத்தட்ட 33,000. ஆகவே இன்றைக்கு அவங்களாம் போட்டிக்கே நமக்கு வர முடியாது. ஆனா பத்திரிகை ஊடகங்கள்லாம் பாத்தீங்கன்னா என்னவோ அது பெரிய இன்னைக்கு பிஜேபி நான் ஒன்னே ஒண்ணு, நம்ம போட்டியிலே அவங்க இல்ல, கணக்கிலே இல்ல. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி அந்த தலைவரும் சரி, நீங்க ஃபர்ஸ்ட் பூத்ல பூத் கமிட்டி அமைங்க, பூத்ல ஆளை போடுங்க, அதுக்கப்புறம் போட்டிக்கு வாங்க. பூத்ல போடுறதுக்கு ஆள் இல்ல, அதை எப்படி போட்டி வர முடியும்? இந்தியாவில் பெரிய கட்சியா இருக்கான், Tamilnadu ல அதுதான் நிலைமை. ஆகவே இன்னைக்கு பொதுவான கணக்கு பாத்தீங்கன்னா சும்மா சோசியல் மீடியால பரப்புறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. களத்துல உங்களுக்கு தெரியும் கள நிலவரம், கள நிலவரம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஊர்லயும் அவங்க எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம், திமுக எத்தனை பேர் இருக்காங்க, இதுதான் நிலை. சும்மா பேட்டி கொடுத்துட்டு இருந்தா பணம் தான் கணக்கு, திமுக கணக்கு தான் போட்டி. ஆகவே இன்றைக்கு நம்முடைய ராமச்சந்திரன் முன்னால் இந்த வேட்பாளர் வரவே முடியாது. சரி சரி, திமுக எதுக்கு ஓட்டு போடணும்? எதுக்காக திமுக ஓட்டு போடணும்? 3 வருஷத்துல ஏதாவது திட்டம் கொண்டு வந்திருக்காங்களா? 3 வருடத்துல திமுக ஆட்சி வந்து 3 வருஷம் ஒரே ஒரு திட்டம் சொல்லுங்க, ஏதாவது ஒரு திட்டம் இந்த பல்லடம் தொகுதிக்கு, திருப்பூர் மாவட்டத்துக்கு, கோவை நாடாளுமன்றத்துக்கு ஏதாவது ஒரு திட்டம். எல்லா திட்டம் நம்ம கொண்டு திட்டம். மு க ஸ்டாலின் தந்திருக்கிற திட்டம் எல்லாம் எடப்பாடியார் இது வரைக்கும் நம்ம கொண்டு எதுவுமே இல்லை. அதான் நம்முடைய பேசும்போது பேசுனாங்க, நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசினார், அதே போல நம்முடைய ஆனந்தன் பேசினாங்க, என்னென்ன திட்டம் கொண்டு வந்தோம், திருப்பூர் என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு வந்தோம். இந்த பகுதிக்கு பாத்தீங்கன்னா பேசி சொல்லிட்டு இருந்தாங்க ஆனந்தன். மருத்துவக் கல்லூரி எடப்பாடியார் கொடுத்த 11 மருத்துவக் கல்லூரி தீர்வு திருப்பூர் ஒண்ணு, அந்த கல்லூரி கூட பல்லடம் தொகுதி கூட இருக்குது, அந்த இடம் பல்லடம் தொகுதி இருக்குது, இப்பதான் பேசிட்டு இருந்தோம். ஆகவே அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி. ஆகவே சாலைகள், பாலங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், மத்திய ரோடா திட்டம், ஆனமலையார் நல்லார் திட்டம். இன்னைக்கு வந்தாரு பேசுனாங்க நம்ம ராஜாமணி என்ன சொன்னார், கொங்கு ராஜாமணி. இதுக்கு முன்னாடி இங்க வந்து வேட்பாளர்லாம் எனக்கு ஆனமலையார் நல்லார் திட்டத்தை பிடிக்கும். ஆனைமலை நல்லார் திட்டம் நீண்ட கால திட்டம். இதுக்காக நேரடியாக கேரளா சீஃப் மினிஸ்டரை நேரடியாக சந்தித்து கமிட்டி போட்டவர் யார்? எடப்பாடியார். நான் கூட போயிருந்தேன், கேரளா சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தோம். முதலமைச்சர் இருந்த எடப்பாடி இருக்கும்போது கமிட்டி போட்டோம், திட்டத்தை வந்து மூவ் பண்ணி கொண்டு வந்தோம். திமுக வந்தா அப்படியே விட்டாங்க. இதுவரை யாருன்னா மத்திய பாஜக கட்சி இருந்தாங்க, இங்க திமுக 3 வருஷமா இருக்கு. அப்பெல்லாம் செய்ய வேண்டியதுதானே. அதுல தேர்தலுக்கு மட்டும் வந்து நாங்க வந்து அப்படி பண்ண அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குது? இவங்க யாரும் பண்ண பண்ணல. அந்த திட்டத்துக்கு மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும் என்றால் எடப்பாடி முதலமைச்சர் வரணும். விவசாய குடும்பத்தில் பிறந்து சிறப்பான ஒரு நாட்டை எடப்பாடி முதலமைச்சர். ஆகவே நீங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா அவங்க என்னமோ பாரத பிரதமர் வர்றது மாதிரி திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க. மத்திய ஆள தேர்தல் அறிக்கை பொய் பொய்யா கொடுத்திருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் 520 வாக்குறுதி கொடுத்தாங்க, உருப்படியாக நிறைவேற்றல. பாராளுமன்றத்தில் எப்ப போல பொய்யா வந்து. ஆக திமுக ஓட்டு போட யாரும் தயாரா இல்லை. அது மட்டுமல்ல, 3 வருஷத்துல எதுவுமே செய்யாம தைரியம் ஓட்டு கேட்க வர்றான் திமுக. பயங்கரமான தைரியம் தான். நம்மனா எப்படி இருப்பாங்க? ஆனந்த் இருக்காரு, நம்முடைய ராதா இருக்காரு, அதே போல எங்க இருக்கக்கூடிய தேவ இருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல பரம்பு இருக்காரு, கலெக்டர் நடராஜ் இருக்காரு, துணை இருக்காரு, பொறுப்பு இருந்தவங்க. இன்னைக்கு பாரு சேர்மனா ஒன்றிய எல்லாமே சேர்மன் இருக்காங்க, எல்லாரும் நிறைய இருக்காங்க. இவங்க எல்லாம் மக்களை சந்திப்பாங்க. நம்முடைய எம்எல்ஏ, மந்திரி, மேயர், ஊராட்சி மன்ற தலைவர், நகராட்சி தலைவர் எல்லாம் கவுன்சிலர் இருந்தா கூட கவுன்சிலர் மந்திரி ஒன்று நம்ம கட்சியில அம்மா அப்படிதான் வச்சிருந்தாங்க. ஒரு பிரச்சனை கூட நேரா ஓடி போய் நிக்கணும், நேராக ஓடி போய் நிக்கணும். திமுக தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவான், ஜெயிச்ச பின்னால் எங்க போனாலும் தெரியும். அப்ப மக்கள் தேடணும், ஆளே வர மாட்டாங்க. இதான் நிலைமை. ஆனா தேர்தல் நேரத்தில் டிசைன் டிசைனா வாக்குறுதி கொடுப்பாங்க, டிசைன் டிசைனா வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆகவே நீங்க எல்லாம் அது மட்டுமல்ல, திமுக 3 வருஷம் ஒண்ணும் செய்யாது மட்டுமல்ல, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, எந்த தொழில் நடக்கிறது இல்லை. திமுக எப்பவுமே ஓட்டு போட்டிருப்பாங்க அரசுடைய ஆசிரியர் பெருமக்கள். இன்னைக்கு அவங்களே இந்த ஆட்சியை இருக்கிறாங்க. ஆக திமுக யார் ஓட்டு போடுவாங்க? ஒட்டுமொத்த குரல் Tamilnadu ட்டில் எடப்பாடி முதலமைச்சர் வந்ததுதான் முடிவு. அது மட்டும் இந்த பல்லடம் தொகுதியில என்ன முக்கியமான தொகுதி? விசைத்தறி, விசைத்தறி இல்லையா? விசைத்தறி அவங்க நிலைமை என்ன? யார் இவங்களுக்கெல்லாம் வந்து மின்கட்டண சலுகை கொடுத்தது யார்? அதிமுக பிரதமர் அம்மா அவர்கள். நீ பாத்தீங்கன்னா சேமான் இங்க இருந்தார், அப்படிதான். அதுக்கு மேல நாங்க இருந்தோம், ஆனந்தன் இருந்தார், எல்லாம் எம்எல்ஏ எல்லாம் இருந்தாங்க. படிப்படியா ஒவ்வொரு ஆட்சியிலையும் படிப்படியா அடிக்கடி நாங்க தான் கூப்பிட்டு பேசுவோம், அடிக்கடி கலெக்டர் வச்சு பேசுவோம். இன்னைக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கு சொல்லுவாங்க, அம்மா தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு திமுக அரசு மின்கட்டண உயர்வு, பிகே மின்கட்டணம் எல்லாம் சொல்லி தொழில் பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. இல்ல ஸ்லாபு போடுறாங்க, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. திமுக மனசாட்சி இல்லாம இன்னைக்கு இந்த தொழில் பண்ணுது. அது மட்டுமல்ல, எல்லாம் பாத்தீங்கன்னா பகுதியெல்லாம் கல்குவாரி நிறைய வச்சிருக்காங்க. இந்த கல்குவாரி எல்லாம் நடத்த விடுறாங்களா?
எங்க பார்த்தாலும் எல்லாம் ஒருத்தர் வசூல் பண்ண ஒரு ஆளை போட்டிருக்காங்க. இங்க எல்லா பக்கம் சொந்த இடத்துல மண் எடுத்தா வந்து புடிச்சுக்கிறான் வசூல் பண்றது. இந்த மாதிரி வீழ்ந்துதா வீழ்ந்துதா? ஆகவே எந்த தொழிலும் செய்வதற்கு இன்றைக்கு தயார். அதே போல தென்னை விவசாயிகள் இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே போல இங்க இருக்கக்கூடிய நம்ம பகுதியெல்லாம் எத்தனை மில் இருக்கு, ஃபர்ஸ்ட் கஞ்சாலை எவ்வளவு இங்க தான் இருக்கு. ஆகவே இதுக்கெல்லாம் இன்னைக்கு மத்தியில தொடர்ந்து ஆட்சி இருக்காங்க, மாநிலத்துக்கு எதுவும் பண்ணலையே. தேர்தல் நேரத்தில் வந்து வாக்கு இருக்காங்க. இதுக்கெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் நாடாளுமன்றத்துக்கு குரலாக உழைக்கக்கூடிய ராமச்சந்திரன் தான். ராமச்சந்திரன் வெற்றி பெற்றதும் இந்த பிரச்சனைக்காக தீர்வு காண்பார்.
ஒரு நன்றி. இப்போ உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இருக்க முடியாது. செங்கலை தூக்கிட்டு வந்துட்டு அதே நம்ம அக்கா சூப்பரா சொல்றாங்க, எடுத்துட்டு வந்து எய்ம்ஸ் எய்ம்ஸ் சொல்லிட்டு இருக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா, 39 எம்பி வச்சிருந்த நீங்க இத்தனை நாள் விட்டுட்டு இப்ப வந்து வெளியில இருந்து செங்கலை தூக்கி காமிக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த செங்கல் எடுத்துட்டு போய் பாராளுமன்றத்துல காமிச்சிருந்தாலும் ஏதாவது புண்ணியம் வந்திருக்கும். அப்படிப்பட்ட உதயநிதி தராதரம் இல்லாம சும்மா என்ன பேசுறது தெரியாம உளறிட்டு இருக்காரு. இன்னைக்கு உதயநிதி ஒரு அமைச்சரா இருக்காருன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் ஸ்டாலினோட மகன், கலைஞரோட பேர. இந்த ரெண்டை தவிர எந்த தகுதியும் இல்லாம தமிழகத்துல முதலமைச்சர் இது அமைச்சரா இருக்கிற ஒரே ஒரு ஆள் உதயநிதி தான். அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளோட வேட்பாளர் எங்க இந்த திமுக வேட்பாளர் துரோகி. ஏன் அம்மா அவர்கள் 33 அமைச்சர்கள் அனுப்பி ஒரு இவ்வளவு அம்மாவோட பேரை வச்சு மேயரா நின்று ஜெயிச்சு எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு நம்மளோட எதிரியான திமுக போய் நின்று இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் தூங்கிக்கிட்டு இருந்தா கூட அவங்க சத ஒவ்வொன்று திமுகவை ஏத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். இந்த பக்கம் பாஜக 4 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க நம்ம கூட வந்தங்காட்டி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 2 வருஷம் அண்ணாவை திட்டுறது, பெரியாரை திட்டுறது, நம்ம மனசெல்லாம் புண்படுற மாதிரி மாறி மாறி பேசினாங்களா இல்லையா? பேசினாங்க. இதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இதுதான். நம்ம தலைவர்களை பத்தியே தப்பா பேசிட்டு நம்ம உணர்வுகளையே புண்படுத்திட்டு கோயம்புத்தூர் அது பல்லடம் எல்லாம் அஇஅதிமுகவோட கோட்டைன்னு தெரியாம இங்க வந்து மாட்டிட்டு மானமுள்ள ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் அனைவரும் கண்டிப்பாக பாஜகவை சம்மட்டினை கொடுத்து ஓட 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 நோட்டங்களை விட குறைவாக வாக்களிப்பார்கள். இங்கிருக்கும் அண்ணன் அவர்கள் மாண்புமிகு SP Velumani அண்ணன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி என்னை கோவை பாராளுமன்ற தேர்தலாக தேர்ந்தெடுத்தார். கண்டிப்பா தேர்ந்தெடுக்கப்பட்டார். எனக்கு ஆக்சுவலி பல்லடத்துக்கு வர முன்னாடி 100% எம்பி ஆயிரம் நம்பிக்கை இருந்தது. பல்லடம் வந்து அந்த நம்பிக்கை போயிடுச்சு. உள்ள இப்படி வந்தோன்னே 200% ஆயிரம் நம்பிக்கை வந்து.
ஏன்னா இப்ப சும்மா அரசியலுக்காக உதயநிதி மாதிரி நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. இங்க வந்து விசைத்தறிகள் அம்மா அவர்கள் இருந்த பொழுது 10 ஆண்டுகள் இலவச மின்சாரம் கொடுத்தாங்க. மின்சார விலையை ஏத்துனோம்னா கஷ்டப்படுவாங்கன்னு வச்சிருந்தாங்க, விசைத்தறி போச்சு. இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஸ்கிராப்புக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. என்னாச்சு? மின்சாரத்தோட ரேட் ஏத்துறாங்க. அந்த பீக் ஹவர்னு சொல்றது 6 மணி நேரத்துக்கு 8 மணி நேரம் ஆக்கிட்டாங்க. அது 350 ரூபாய் பெர் கேவி என்னமோ வந்து 550 ரூபாய் பெர் கேவி என்னமோ ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பண்ணி நம்ம தொழிலையே அப்படியே நசுக்கி கொண்டு போயிட்டாங்க. நான் இங்க எல்லாரும் அண்ணன்மார்களோட அறிவுறுத்தலின்படி பாராளுமன்றத்துக்குள்ள போனேன்னா இந்த காதுக்குள்ள போந்த எறும்பு மாதிரி விசைத்தறி மக்களுக்கு தேவையான உரிமைகளை தொடர்ந்து தொடர்ந்து ஒழித்துக் கொண்டே இருக்கும். நம்ம நம் மக்கள் இங்க இருக்கிற அனைவரும் தேவைகள் அனைவரையும் உணர்ந்து உங்களுக்காக குரல் எழுப்பேன் என கூறி, நேரம் இல்லாதனால காலத்தின் அருமை கருதி Singai Ramchandran எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஏன்னா நான் வேட்பாளர் இல்ல, நீங்க எல்லாரும் தான் வேட்பாளர். நான் கையெடுத்து கும்பிடுறதுனால வாக்குகள் வராது. அடுத்த 20 நாட்கள் நீங்க வேட்பாளராக நினைச்சு நீங்க பணியாற்றுறதுனாலதான் நான் ஜெயிக்க போறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த மாதிரி 96 படத்தை திமுக இது போல நம்ம இல்லை. ஆனா திமுக ஆளுங்கட்சியா இருக்காங்க, தான் முக்கியம். இங்கே நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய மாநிலத்தினுடைய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அருமையான தோ பசவன் அவர்களே, அவைத்தலைவர் சிவாச்சலம் அவர்களே, மாவட்டத்துடைய கழக பொறுப்பாளர் வெங்கடாஜபதி ஹரிகோபால், அதே போல நகர ஒன்றிய